அன்பான இறை உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன் மனித வாழ்க்கையில் நோய் என்பது அறவே தவிர்க்க முடியாத ஒரு வேதனையான சூழ்நிலையாக இருக்கிறது உடலில் நோய் வந்துவிட்டாலே நம்முடைய வாழ்க்கையின் நிலைகள் மாறிவிடுகிறது உடல்நிலை நன்றாக இருக்கும் போது ஒரு மனிதருடைய சிந்தனை செயல்கள் எல்லாமே தெளிவாக இருக்கிறது ஆனால் அதே கொஞ்சம் சரியில்லாமல் பலவீனமாகும் போது மனிதனுடைய செயல்கள் சிந்தனைகள் எல்லாமே குறைபாடுகளோடு காணப்படுகிறது நம்முடைய பலவீனத்திலே நாம் ஆண்டவரிடம் மன்றாட வேண்டும் ஜெபிக்க வேண்டும் என்றெல்லாம் நினைப்போம் ஆனால் எப்படி ஜெபிப்பது என்பதே நமக்கு சில நேரங்கள் தெரியாமல் இருந்துவிடும் அதனால் இன்றைக்கு இறை வார்த்தையோடு சேர்ந்த குணமளிக்கும் ஜபமாலே நாம் ஜபித்து கடைசிலே ஒரு வல்லமையுள்ள ஜபத்தை ஜபிக்க இருக்கிறோம் இது அனைத்து நோயாளிகளும் அல்லது உடல் பலவீனமாய் இருப்பவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் தன்னுடைய உள்ளத்திலிருந்து பேசுவது போல இருக்கிறது மிகவும் வல்லமையுள்ள இந்த ஜபத்தை நீங்களும் ஜபியுங்கள் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள் மேலும் உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள் தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் விசுவாசம் உள்ள ஜபம் நோயுற்றவருக்கு முழுமையான சுகத்தை பெற்று தரும் ஜபத்தில் பாவ அறிக்கை இருக்க வேண்டும் பிறகு ஒவ்வொருவரும் மற்றவருக்காக ஜெபிக்க வேண்டும் பாவ அறிக்கையும் ஜபமும் கடவுளிடமிருந்து சுகத்தை பெற்றுக்கொள்வதற்கு மிகவும் அவசியமாகும் அறிக்கை செய்வதற்கு முன்னர் ஆன்ம சோதனை செய்து நமது பழைய வாழ்வை அறிதல் வேண்டும் பாவ அறிக்கை செய்து உருக்கமுடன் ஜெபித்து தங்கள் காரியங்களை கடவுளுடன் சரி செய்து கொள்ள வேண்டும் நான் அவர்களின் காயங்களை ஆற்றி குணப்படுத்துவேன் அம்மக்களுக்கு நலன் அளித்து நிலையான நிறை வாழ்வை வழங்குவேன் என்று கடவுள் வாக்குறுதி அளிக்கிறார் ஆண்டவர் நமக்கும் மற்றவர்களுக்கும் சுகத்தை அளிக்க வேண்டுமென்று இந்த குணமளிக்கும் ஜபமாலே என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள் தொடக்க ஜபம் ஆண்டவராகி இயேசுவே எங்கள் மேல் இரக்கம் வையும் எங்கள் மேல் இரக்கமாயிரும் எங்களை தீர்ப்பிடாதேயும் நாங்கள் செய்த பாவங்கள் எங்கள் மூதாதையர் சகோதர சகோதரிகள் வழிவந்த எல்லா பாவங்களையும் குற்றம் குறைகளையும் மன்னி தருளும் எங்களுக்கு வரப்போகும் தண்டனையை விளக்கிவிடும் எங்களை உமது சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு உமது ஆவியால் எங்களை வழிநடத்தும் அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் தெய்வமே உமது பாத்திரமாகிய எண்ணெய் உமது பரிசுத்த ரத்தத்தினால் கழுவிருளும் ஆமேன் நம்பிக்கை அறிக்கை படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன் இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார் பிளாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார் விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய ஆவியாரை நம்புகின்றேன் புனித கத்தோலிக்க திரு நம்புகின்றேன் புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன் பாவ மன்னிப்பை நம்புகின்றேன் உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன் நிலை வாழ்வை நம்புகின்றேன் நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என உமக்கு நன்றி நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என மொழிந்தீர் எசுவே உமக்கு நன்றி நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என மொழிந்தீர் எசுவே உமக்கு நன்றி திருச்செலுவை நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்சிலுவை நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் திருச்செலுவை நாதரே நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்சிலுவை நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்சிலுவை நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்சிலுவை நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்சிலுவை நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்செலுவை நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்செலுவை நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் இயேசுவே உமது ஐந்து திரு காயங்களால் நான் குணமடைந்தேன் உமக்கு நன்றி யேசுவே உமது ஐந்து திரு காயங்களால் நான் குணமடைந்தேன் உமக்கு நன்றி யேசுவே உமது ஐந்து திரு காயங்களால் நான் குணமடைந்தேன் உமக்கு நன்றி இரண்டாவது நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என மொழிந்தீர் எசுவே உமக்கு நன்றி நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என மொழிந்தீர் எசுவே உமக்கு நன்றி நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என மொழிந்தீர் எசுவே உமக்கு நன்றி

நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்செலுவை நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்செலுவை நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்செலுவை நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் இயேசுவே உமது ஐந்து திரு காயங்களால் நான் குணமடைந்தேன் உமக்கு நன்றி எசுவே உமது ஐந்து திரு காயங்களால் நான் குணமடைந்தேன் உமக்கு நன்றி இயேசுவே உமது ஐந்து திரு காயங்களால் நான் குணமடைந்தேன் உமக்கு நன்றி மூன்றாவது நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என மொழிந்தீர் எசுவே உமக்கு நன்றி நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என மொழிந்தீர் எசுவே உமக்கு நன்றி நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என மொழிந்தீர் சுவே உமக்கு நன்றி நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்செலுவை நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் எசுவே உமது ஐந்து திரு காயங்களால் நான் குணமடைந்தேன் உமக்கு நன்றி எசுவே உமது ஐந்து திரு காயங்களால் நான் குணமடைந்தேன் உமக்கு நன்றி எசுவே உமது ஐந்து திரு காயங்களால் நான் குணமடைந்தேன் உமக்கு நன்றி நான்காவது நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என மொழிந்தீர் எசுவே உமக்கு நன்றி நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என மொழிந்தீர் இயேசுவே உமக்கு நன்றி நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என மொழிந்தீர் இயேசுவே உமக்கு நன்றி திருச்சிலுவை நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்சிலுவை நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்செலுவைநாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்செலுவைநாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்செலுவை உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்செலுவை நாதரி உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்செலுவை நாதரி உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது உமது ஐந்து காயங்களால் நான் உமக்கு நன்றி எசுவே உமது ஐந்து திரு காயங்களால் நான் குணமடைந்தேன் உமக்கு நன்றி எசுவே உமது ஐந்து திரு காயங்களால் நான் குணமடைந்தேன் உமக்கு நன்றி ஐந்தாவது நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என மொழிந்தீர் எசுவே உமக்கு நன்றி நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என மொழிந்தீர் எசுவே உமக்கு நன்றி நானே குணமாக்கும் ஆண்டவர் என மொழிந்தீர் எசுவே உமக்கு நன்றி நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்செலுவை நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்செலுவை நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்செலுவை நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் நாதரே வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் உடையத்துறக்கமாயிரும் நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் திருச்செலுவை நாதரே உம்முடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நோயாளிகள் மீது இரக்கமாயிரும் எசுவே உமது ஐந்து திரு காயங்களால் நான் குணமடைந்தேன் உமக்கு நன்றி எசுவே உமது ஐந்து திரு காயங்களால் நான் குணமடைந்தேன் உமக்கு நன்றி எசுவே உமது ஐந்து திரு காயங்களால் நான் குணமடைந்தேன் உமக்கு நன்றி இரக்கம் நிறைந்த இயேசுவே உண்மையாகவே உமக்கு திருவுளமானால் என் அழிந்த வேதனை நிறைந்த உறுப்புகளிலே உமது தூய நலம் தரும் ரத்தம் பாய்ந்தோடட்டும் எனது பலவீனமான நலமற்ற உடலை உமது தூய நலம் தரும் உடல் உருமாற்றட்டும் மேலும் உமது நலமான ஆற்றல் மிக்க உயிரோட்டம் மீண்டும் ஒரு முறை என்னுள் பாய்ந்தோடட்டும் ஆமீன் உடல் நலமற்றிருக்கும் போது ஜெபிக்க வேண்டிய வல்லமையுள்ள ஜெபம் அன்பின் பரலோக பிதாவே என்னை குணமாக்கும் ஆண்டவரே ஆராதிக்கிறேன் போற்றுகிறேன் எல்லா சூழ்நிலைகளிலும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் இயேசுவே கல்வாரி சிலுவையிலே எங்களுடைய பாவங்களை சுமந்தவரே அக்கிரமங்களை சுமந்தவரே துக்கங்களை சுமந்தவரே பலவீனங்களையும் நோய்களையும் சுமந்தவரே சாபங்களை எல்லாம் சுமந்தவரே உமை ஆராதிக்கிறேன் உமது மாசற்ற இரத்தத்திற்காய் தெளிக்கப்படும் உமது ரத்தத்திற்காய் புதிய உடன்படிக்கைக்குரிய உமது இரத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தூய ஆவியானவரே பாவத்தை நீக்குபவரே சாபத்தை நீக்குபவரே எனக்காக ஜபிப்பவரே புது வாழ்வு தருபவரே நலமளிக்கும் ஆவியானவரே உமை நன்றியோடு ஆராதிக்கிறேன் திருத்துவ தெய்வமே என்னை உமால் குணமாக்க முடியும் என்ற உண்மை என்னை விட்டு நீங்காதபடிக்கு எனக்கு உதவி செய்தருளும் நான் என் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைகளுக்கு பயந்து நடந்தால் எந்த வியாதியும் என் மேல் வர முடியாது ஏனெனில் என் ஆண்டவராம் கடவுளே குணமாக்குபவர் என்று விசுவசிக்கிறேன் பாலை நிலத்தில் உயர்த்தப்பட்ட வெண்கல பாம்பை பார்த்த இஸ்ரேல் மக்கள் குணமடைந்ததைப் போல எனக்காக கல்வாரி சிலுவையில் உயர்த்தப்பட்ட என் மீட்பர் இயேசுவை நோக்கி பார்த்து நானும் குணமடைகின்றேன் என்று நான் முழு மனதுடன் நம்புகிறேன் என் ஆண்டவரே நீர் என் நோயை என்னிலிருந்து விளக்கி என் உணவையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பீர் என்று அறிக்கையிடுகிறேன் என் கடவுள் தமது வார்த்தையை அனுப்பி என்னை சுகமாக்கி என்னை அழிவுக்கு தப்புவிப்பார் ஆம் ஆண்டவரே உமக்கு நன்றி என் மீட்பராம் இயேசுவின் காயங்களால் குணமாக்க முடியாத வியாதிகள் ஒன்றுமில்லை மெய்யாகவே அவர் என் பிணிகளை தாங்கிக் கொண்டு என் துன்பங்களை சுமந்து கொண்டார் இயேசுவே உமக்கு நன்றி என்னை சுகமாக்கும் ஆண்டவரே அற்புதங்களை செய்பவரே உமது கரத்தினால் என்னை தொட்டு சுகமாக்கும் உமது குணமாக்கும் வல்லமை எனக்குள் பாய்ந்து செல்வதாக உமது விடுதலையின் வல்லமையால் என்னை நிரப்பும் இயேசுவே எல்லா பலவீனங்களையும் என்னிடமிருந்து நீக்கிவிடும் என் தகப்பனே இயேசுவின் பெயரால் என் உடலில் உள்ள வலுவின்மையையும் நோயையும் சபிக்கின்றேன் புது உடல் புதிய வல்லமை உடையவனாய் என்னை மாற்றி வேலியடைத்து அடைத்து பாதுகாத்து வழிநடத்தி அருளும் உமது பேரன்பிற்காய் உமது குணமாக்கும் வல்லமை காய் நீர் தரும் மீட்பிற்காய் உமது கிருபை காய் கோடான கோடி ஸ்தோத்திரம் கோடான கோடி நன்றி ஆண்டவரே ஆண்டவர் தொடர்ந்து என்னை வழிநடத்துவார் நடத்துவார் வறண்ட சூழலில் எனக்கு நிறைவழிப்பார் என் எலும்புகளை வலிமையாக்குவார் நான் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பேன் ஆண்டவரே என் மேல் இறக்கமாயிரும் என் ஆண்டவர் இயேசுவின் வழியாக மன்றாடுகின்றேன் என் நல்ல பிதாவே ஆமீன் அன்பான இறை மக்களே இந்த குணமளிக்கும் ஜபமாலையையும் உடல் நலமற்றிருக்கும் போது ஜெபிக்க வேண்டிய வல்லமையுள்ள ஜபத்தையும் தினமும் தொடர்ந்து நம்பிக்கையோடு ஜெபித்து வாருங்கள் உங்களுடைய பாவங்களுக்காக நம் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேளுங்கள் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் பூரண உடல் சுகத்தை கட்டளையிடுவார் இந்த ஜபத்தை தொடர்ந்து ஜபித்து நம் ஆண்டவரிடமிருந்து நீங்கள் உடல் சுகம் பெற்று கொண்டதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள் மேலும் உங்கள் கருத்துக்களையும் எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள் இந்த ஜபத்தை அனைத்து மக்களும் ஜபித்து ஆண்டோருடைய வல்லமையை பெற்று பூரண உடல் சுகம் பெற்று வாழ வேண்டும் என்று இந்த ஜபத்தை மற்றவர்களுக்கும் அனுப்பி வையுங்கள் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கு ஷேர் செய்து கொள்ளுங்கள் மேலும் அன்றாடம் இறை வார்த்தை வாசித்து தவறாமல் ஜபிக்க தமிழ் பைபிள் விடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் தமிழ் பைபிள் விஸ்டம் சேனல் வாட்ஸ்அப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன் செய்து கொள்ளுங்கள் நன்றி